ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகங்களை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த மாசி மாதமானது ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலிருந்து எந்த தேதி காலகட்டங்கள் நடக்க நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக இந்த மாசி மாதமானது பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் தமிழ் மாதத்துக்கு மாசி மாத கிரக நிலையம் அடைவுகள். அப்போ பிப்ரவரி பதிமூணுலேருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை இந்த கிரக நிலைகள் கொடுக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக பார்த்தா உங்களோட ராசிநாதன். உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். எப்பொழுதுமே அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் இருப்பார். மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல அசுப கிரகங்கள் சந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோகம்ன்றது ஒரு விதிகள் உண்டு. அதுலயும் குறிப்பா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்காருங்க. ஆட்சி பலம் கூட கிடையாது, உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கனால நான்கு பங்கு அளவுகளுக்கு வலிமை நிறைந்த ஒரு கிரகமா உங்களோட ராசிநாதன் இருந்துட்டு இருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் சுப காரியம் செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அது மட்டும் போதான்னு உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியோட சம்பந்தம் பெற்று உட்கார்ந்திருக்காருங்க. அப்போ ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானோட சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருக்க இந்த நேர காலகட்டத்தில் வெகு நாட்களா திருமணமே நடைபெறலையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தோம், பையனை பார்த்தோம், டக்குன்னு பேசி முடிக்கப்பட்டோம், டக்குன்னு நிச்சயம் பண்ணணுன்ற மாதிரியான அமைப்புகள் இந்த மாசி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணத்துக்கான யோக காலகட்டமாகவும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல அஷ்டமாதிபதியும் உங்க ஏழாம் அதிபதியும் த சம்மந்தப்பட்டிருக்காருங்க. அப்போ அஷ்டமாதிபதி சம்மந்தப்படக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா எட்டாம் இடம் அடி அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ அஷ்டமாதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது வெகு நாட்களை யாரும் பணம் கொடுக்காம காத்துட்டு இருக்காங்கன்னா அந்த நபர்கள் இந்த நேரத்தில் வட்டி முதலமா உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு. பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையை நிரப்பறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்திருக்கு. உங்களோட ராசிநாதன் உச்சபலம் பெற்றிருக்கிறனால உங்களோட பேச்சுக்கு யாரும் தடை போடுறதுக்கான காலகட்டங்கள் கிடையாதுங்க. உண்மையான சொல்ல வரேங்க, முன்ஜென்ம கர்மாக்கள்லாம் நீங்க அனுபவிச்சு முடிச்சிட்டீங்கன்றீங்க. அப்ப கடந்த மூணு வருட காலத்துக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம கர்மாக்கள்லாம் நீங்க அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. ஏன்னா ஏழரை காலகட்டத்திலேயே குடும்பத்துல கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்க சந்திக்கணுன்றீங்க. அதெல்லாம் கடந்து முடிஞ்சிட்டீங்க. இதுக்கு பிறகு பட்ட பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக படிப்பு படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர்றதை பார்க்க முடியுது. பட்டமரம் தொழில மாதிரி படிப்படியாக வளர்ச்சிகள் உண்டுமோ தவிர தளர்ச்சிக்கான காலகட்டங்கள் எல்லாம் கிடையாதுங்க. அதனால இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்குன்ற சொல்லலாம். அதே போல இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வையானது தன் குடும்பஸ்தானத்துக்கு இருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் வாங்குறது, வீடு மனை வாசல் வாங்குறது, வீடு மனை வாசல் திருத்தி அமைக்கிறது, குடும்பத்தில் ஏதோ ஒரு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். குரு பகவான்றது பணத்துக்கு அதிபதி, சுக்கிரனும் குரு பகவானுங்க. அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தானத்தையே அந்த சொந்த வீட்டு அதிபதியை பார்க்கறனால பணமானது பல வழியிலிருந்து கிடைக்கும்.
இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க. அதே போல இந்த குரு பகவானோட பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்துக்கு படம் இருக்குங்க. பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேர காலங்களில் நீங்கள் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வரும்னாக்கா யோசிக்காம முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்க பார்வை பலன் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழிலை பற்றி கவலையப்பட வேண்டாம். தொழிலானது மிகப்பெரிய வளர்ச்சிகள் தரும் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். மூன்றாம் இடத்துல இருந்தக்கூடிய சனி பகவானால ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ நான்காம் இடத்துக்கு போயிட்டார் சனி பகவான். இது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றாங்களே, ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி எண்ணக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களும் தெளிவாக சொல்ல வருங்க. அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த காரகம் சார்ந்த விஷயங்களுக்கு தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருவார்ன்றீங்க. இதுக்கு முன்பாக வீடு மனை வாசல் வாங்காம வீடு மனை வாசல் கட்டாம இருந்திருப்பீங்க. அப்ப நான்காம் இடம் வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். வீடு மனை வாசல் கட்டலேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் லோன் போட்டு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருந்துட்டுருங்க. அப்ப நான்காம் அதிபதி வலுப்பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வீ- வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கு. ஐந்தாம் அதிபதி குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், எட்ட பதினோராம் இடத்துல கேது பகவான் விட்டிருக்கிறார். இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. இந்த இன்னும் ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு மட்டும் தந்தை வழி சொத்து சுகங்களை மட்டும் பிரிக்காம இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அப்ப தந்தை வழி சொத்து சுகத்தை மட்டும் பிரிச்சிங்கனாக்கா இந்த நேரத்தில் பிரிவுகள் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்துல மட்டும் பாருங்க. அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா இந்த கு- ராகு பகவானோட பார்வையானது சுகஸ்தானத்துக்கு ப- உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு படம் இருக்கனால கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறை, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வ- வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு கொண்டு விதிங்க. அப்போ மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் யாருன்றது இந்த உலகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா காமிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். அதே போல் ஏழாம் இடத்துக்கு இந்த ராகு பகவானோட பார்வை படம் இருக்கனால வெகு நாட்களாக திருமணமே நடைபெறலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகளில் ஒன்று சேரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் பிரிய பிரச்சனைகள் பிரிந்த நபர்கள் ஒன்று சேரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் பிர- பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க. அதே போல லாபஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்காரு. எப்பொழுதுமே அசுப கிரகங்கள் எல்லாமே பதினோராம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம்ன்றது ஒரு விதி உண்டுங்க. அப்போ பதினோராம் இடத்துல ர- கேது பகவான் இருக்கிறனால இந்த நேர காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள், பேர் புகழ் கௌரவம் அது அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பேர் புகழ் கௌரவமானது நீங்க தேடி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கின்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் உங்க ராசிநாதன் மிகப்பெரிய உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறதுனால தெளிவாக சொல்ல வரேங்க, செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமான், முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த செவ்வாய்க்கான கிர- ஒரு வலிமை, செவ்வாய்க்கான கிரகம்னே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தமிழகத்தில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருங்க. அதாவது நாமக்கல்ல இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்காருங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா சேலம் போகக்கூடிய லைனில் பார்த்தீங்கன்னாக்கா லட்சுமி நரசிம்மர் இருக்காருங்க. அப்போ இந்த இந்த மாத காலகட்டத்தில் ஒரு தடவை போய் லட்சுமி நரசிம்மர் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா தேகத்தில் மிகப்பெரிய ஒரு வீரியம் பெ- பிறக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் இந்த மாத்திரை ஏதாவது செய்தீங்க அப்படின்னாலும் அந்த காரியங்கள் தடைகள் இல்லாத இருக்குன்றீங்க. ஒருவேளை பத்திரப்பதிவு எழுத்து அஹ், பத்திரப்பதிவு செய்யணும் அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கணும், வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்யணும், ஒரு சில தடைகள் உருவாகும் போல தெரியுதுனாக்கா யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் போயிட்டு நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும். கேது பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கனால உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குன்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா முருகப்பெருமானும் லட்சுமி நரசிம்மருன்றீங்க. அந்த முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையானது பன்மடங்கு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகும். எனக்கு தெரிஞ்ச வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னாக்கா இந்த நேர காலகட்டம் தான் உன்னதமான காலகட்டம். ஏன்னா நான்காம் இடத்துல சனி நின்று சனி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறாருங்க. இந்த நேரத்தில் கடன் வாங்கி லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கான காலகட்டங்கள் உருவாகுது. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு வருட காலத்துக்குள்ளாரையே அதை மு- கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.